அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆல் டைம் ஃபேவரைட்டான ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறேன்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வழமையாக நம்ம கடைகளில் தான் ஐஸ்கிரீம் வாங்குவோம். ஆனால் நம்ம வீட்லேயும் லேசான முறையில் ஐஸ்கிரீம் செய்யலாம். அதுலேயும் vannila ice cream and chocolate ice cream என்று ரெண்டு வகையான ஐஸ்கிரீம் செஞ்சு காட்டியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு முதல்ல நான் அரை லிட்டர் பால் எடுத்துக்கொள்கிறேன். பால் வந்து தண்ணி கலக்காத டிக்கான பாலாக இருக்கணும். இந்த பாலுக்கு பதிலாக கடைகளில் வாங்குகிற ஃப்ரெஷ் மில்க் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே cornflour மாவு எடுத்துக்கோங்க, அதாவது சோள மாவு. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவில் ஒரு கப்பில் நான் எடுத்துக்கொள்கிறேன். ஐஸ்கிரீமுக்காக எடுத்து வச்சிருந்த பால்லேருந்து கொஞ்சம் பால் எடுத்து இந்த மாவோட சேர்த்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு cornflour மாவு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, கோதை மாவு இல்லாட்டி புட்டிங் செய்கிற கஸ்டார்ட் பவுடர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சமாக இருக்கிற பால் எல்லாத்தையுமே வளமையாக நம்ம பால் காய்ச்சிற மாதிரியே காய்ச்சி எடுத்துக்கணும். பால் நல்லா காய்ச்சிப்பட்டு வார டைமில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த cornflour மாவை இது கூடவே சேர்த்துக்கொள்ளுங்க. மாவு சேர்த்த உடனே பால் இறுகி கட்டியாக ஆரம்பிக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இடைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. மாவு நல்லா செட்டாகி வார டைமில் தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அஞ்சு டேபிள் டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கொள்கிறேன், தாராளமாக போதும். இதை விட அதிகமாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதை கூடவே கலரிங்காக ஒரு துளி அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு கலர் தேவையில்லைன்னா வெள்ளை ஐஸ்கிரீமாகவே செஞ்சு எடுத்துக்கோங்க. அதை கூடவே vannila essans கால் டீஸ்பூன் அளவில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை விட்டு இறக்கி சூடு நல்லா தணிகிற வரைக்கும் ஆற விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூடு நல்லா ஆறிட்டு, சூடு ஆறுனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இருந்ததை விட பால் இறுகி கட்டியாகின மாதிரி தான் இருக்கும். இந்த டைமில் இது எல்லாத்தையுமே கிரைண்டர் ஒன்றில் அரைச்சி எடுக்கிறதுக்காக ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே காக்கப்பளவில் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கொள்கிறேன். இது சூப்பர் மார்க்கெட் போன்ற பெரிய கடைகளில் கிடைக்கும். இல்லாட்டி விப்பிங் க்ரீம்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இல்லாட்டி விப்பிங் பவுடர் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விப்பிங் க்ரீம் சேர்க்குறதால ஐஸ்கிரீம் நம்மளுக்கு ஸ்மூத்தான கிரீமி பதத்தில் கிடைக்கும். இதை கட்டிகள் எதுவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ஏற்கனவே நான் வாங்கின ஐஸ்கிரீம் பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே எல்லாத்தையுமே ஊற்றி எடுத்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட வேறு எதுவும் பாக்ஸ் இருந்தால் எந்த பாக்ஸில் வேணாலும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு மணித்தியாலம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கணும்.
ரெண்டு மணித்தியாலம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் ஐஸ்கிரீம் கிடைக்கும். இதை இன்னும் ஒரு தடவை கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் கடைகளில் வாங்குற மாதிரியே க்ரீமியான பதத்தில் ஐஸ்கிரீம் கிடைக்கும். இதுவே ஃப்ரெஷ் க்ரீமில் மட்டும் ஐஸ்கிரீம் செய்கிறோம்னா பீட்டர் வச்சு பீட் பண்ணிவிட்டு ஒரே தடவையிலே ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பால் அதிகமாக சேர்த்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சமாக சேர்த்ததால தான் ரெண்டு தடவை அரைக்க வேண்டியிருக்கும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதே பாக்ஸ்லேயே நான் ஊற்றி எடுத்துக்கொள்கிறேன். மேலால் ஒரு லஞ்ச் ஷீட் போட்டு கவர் பண்ணிக்கொள்கிறேன். இப்படி கவர் பண்ணும்போது மேலால் ஐஸ் விளையாமல் இருக்கும். கவர் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிக்கொள்ளுங்க. நீங்கள் எடுத்திருக்கிற பாக்ஸோட மூடி இறுக்கமானதாக இருந்தால் இப்படி கவர் பண்ண தேவையில்லை. இப்போ இதை எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். இப்போ நான் எட்டு மணி நேரத்துக்கு பிறகு தான் வெளியே எடுத்திருக்கேன். என்ன மாதிரி வந்திருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான முறையில் ஐஸ்கிரீம் செட் ஆகி வந்திருக்கு. இது மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சு ஐஸ்கிரீமை எடுத்துக்கொள்கிறேன். கடைகளில் வாங்குற மாதிரி ஸ்மூத்தான க்ரீமியான டெக்ஸ்சரில் ஐஸ்கிரீம் வந்திருக்கு. வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன தான் நம்ம விதவிதமான ஐஸ்கிரீம் கடைகளில் வாங்கி சாப்பிட்டாலும் அதே ஐஸ்கிரீமை அதே டேஸ்ட்டில் நம்மளோட கைகளாலே செஞ்சு சாப்பிடும்போது ஒரு வகையான சந்தோஷமாக இருக்கும். ஒரு டெக்கரேஷனுக்காக கலர் ஸ்ப்ரிங்கிள்ஸ் கொஞ்சம் தூவிக்கொள்கிறேன். அது கூடவே பழத்தூரும் கொஞ்சம் தூவிக்கொள்கிறேன். அடுத்ததாக நான் செய்ய போகிறது chocolate ice cream. வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த chocolate ice cream செய்கிறதுக்காக நான் சாக்லேட் சேர்த்துக்கல, இந்த சாக்லேட் பிஸ்கட்டை தான் சேர்த்துக்க போகிறேன். இந்த பிஸ்கட் சேர்க்குறதால நம்ம மாவு எதுவும் சேர்த்துக்க தேவையில்லை. இந்த பிஸ்கட்லேயே ஐஸ்கிரீம் செய்யலாம். இதுக்கு நான் இந்த பக்கெட்டில் இருக்கிற ஒன்பது பிஸ்கட்டையுமே சேர்த்துக்கொள்கிறேன். இது மாதிரி பிஸ்கட்டை சிறு சிறு துண்டாக உடைச்சி கிரைண்டர் ஒன்றில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிஸ்கட் சேர்க்க விருப்பம் இல்லைண்டா சாக்லேட்டை சேர்த்துட்டு நான் காட்டுற விதத்துலேயே செஞ்சுக்கோங்க. இப்போ நான் பிஸ்கட்டை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சி எடுத்துக்கிட்ட பிஸ்கட் தூளுக்குள்ளே ஒரு கிளாஸ் அளவில் காய்ச்சின பாலை நான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த பிஸ்கட் தூளை சாக்லேட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு ஒரு பவுலில் ஊற்றிட்டு வேறையாக வச்சுக்கோங்க. நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை வளமையாக நம்ம பால் காய்ச்சுற மாதிரி காய்ச்சி எடுத்துக்கணும். பால் காய்ச்சப்பட்டு வார டைமில் தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க சாக்லேட்டை இது கூடவே சேர்த்துக்கொள்ளுங்க. பிஸ்கட் மாவுல தான் செஞ்சிருப்பாங்க இல்லையா, அதனால் சாக்லேட் பிஸ்கட்டை ஊற்றின உடனே பால் இறுக ஆரம்பிக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இடைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பதத்துக்கு வார டைமில் அடுப்பில் இருந்து இறக்கிட்டு முழுமையாக ஆற விட்டுக்கோங்க. ஆறுனத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் இறுகின மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை கட்டிகள் எதுவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்கும் போது ஃப்ரெஷ் கிரீம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க.
ஒரு கிருமியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் ஊற்றி இறுக்கமான மூடி ஒன்று போட்டு மூடிட்டு மூணு மணித்தியாலம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. மூணு மணித்தியாலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் இந்த மாதிரி பதத்தில் கிடைக்கும். இதை இன்னும் ஒரு தடவை கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கிரீமியான பதத்தில் நம்மளுக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கும். அரைச்சிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் ஒன்றில் ஊற்றி மேலால் கவர் பண்ணி மூடி போட்டு மூடிட்டு எட்டு மணித்தியாலத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எட்டு மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ என்ன மாதிரி பதத்துக்கு ஐஸ்கிரீம் வந்திருக்குன்னு பார்ப்போம். இது எந்த அளவுக்கு க்ரீமியான பதத்துக்கு வந்திருக்குன்னு பார்த்தாலே விளங்குமென்று நினைக்கிறேன். கடைகளில் வாங்குற மாதிரியே ஸ்மூத்தான கிரீமியான டெக்ஸ்சரில் ஐஸ்கிரீம் வந்திருக்கு. எப்போவுமே கடைகளில் ஐஸ்கிரீம் வாங்காமல் ஒரு தடவையாவது வீட்டில் ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் Hayam zahil என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.